இன்றைய ஸ்பெஷல் வேப்பம்பூ ரசம். இந்த இது வேப்பம்பூங்க, இது மிளகு ஜீரக பொடி, புளி, உப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், தக்காளி, ரஸ் எல்லாத்தையும் போட்டு புளி தக்காளி புளியை போட்டு நல்லா கரைச்சிட்டு ரசம் வந்து காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து ரசம் வைக்கணுங்க. ரசம் வைக்கிறப்ப பார்க்கலாம். வேப்பம்பூ ரசம் சாப்பிட்டா உடம்புல இருக்க கெட்டதெல்லாம் வந்துடுங்க. கீரி பூச்சின்னுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா நல்லதுங்க. வேப்பம்பூ ரசத்துக்குங்க வேப்பம்பூ போட்டு நல்லா வறுத்துட்டேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அதில் நம்ம ரசம் கூட்டி வச்சுருக்கேன், அதை எடுத்து கொட்ட வேண்டியதுதான். கொதி வந்தது நிறுத்திட்டு எடுத்துக்கலாங்க. ரசம் குடித்தாலும் சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரசத்துலேங்க அந்த கொதி வர்றப்போ ஒரு இது இந்த அளவுக்கு வெல்லம் கொஞ்சோண்டு போட்டால் ரசம் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. வேப்பம்பூ ரசம் நல்லா கொதிக்குதுங்க. நிறுத்திட வேண்டியதான். ரசத்தை எடுத்து ஆறின பிறகு சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். வேப்பம்பூ ரசம்.